செய்யறது சிம்பிளாக இருந்தாலும் சத்துக்கள் அதிகமாக இந்த நெல்லிக்காயில். ஒரு 2 நெல்லிக்காய் போல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த கொட்டைலாம் நம்ம சேர்க்கக்கூடாது. கொட்டை இல்லாமல் வெறும் சதைப்பகுதி மட்டும்தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் மிக்சி ஜாரில் அரையும் போதும் நல்லாயிருக்கும், நமக்கு டேஸ்ட்டு நல்லா ரெடி ஆயிரும். ஒரு 2 நெல்லிக்காய் போல் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு துண்டு போல் இஞ்சி சேர்த்துக்கணும். இஞ்சியை இந்த மாதிரி ஒரு துண்டு போல் எடுத்துகிட்டு பாதியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு புடி போல் கருவேப்பிலை சேர்த்தா அந்த ஹேர் ஃபால் வரவங்களுக்கெல்லாம் ஸ்டாப் ஆயிரும். இப்போ ஆஃப் லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். லெமன் ஜூஸ் புளிச்சு குடிக்கும் போது நல்லாயிருக்கும். புளிப்பு இனிப்பு எல்லாம் இருக்கும். நெல்லிக்காயில் லாஸ்ட்டாக தண்ணி குடிக்கும் போது அவ்வளோ ஸ்வீட்னஸாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் போல் சேர்த்துட்டு அரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு டம்ளர் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வடிகட்டிக்கோங்க. இப்போ கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு டம்ளர் போல் தான் சேர்த்துருக்கோம். இப்போ இன்னொரு டம்ளர் போல் சேர்த்துட்டு அதையும் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்களும் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கே எல்லாமே தெரியும். இதே போல் எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம இன்னும் ஒரு 2 டம்ளர் போல் எக்ஸ்ட்ரா சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் இந்த சாறை மட்டும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு 2 நாளைக்கு கூட நீங்கள் வச்சு தேவைப்படும் போது ஹாட் வாட்டரோடு மிக்ஸ் பண்ணியும் குடிக்கலாம். இன்றைக்கி நான் அப்படியே எல்லாருக்கும் சர்வ் பண்ண போகிறேன். அவ்வளோதாங்க, நம்மளோட நெல்லிக்காய் ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு வேணும்னா நீங்கள் தேன் இல்லை பனச்சக்கரை சேர்த்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப இதுவாலாம் இருக்காது. நிறைய நெல்லிக்காய் நம்ம சேர்க்கும் போது தான் அதோட ஒரு மாதிரியாக குடிக்க முடியாது. 2 நெல்லிக்காய், ஒரு துண்டு போல் இஞ்சி, ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்தாலே போதும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. 31 தோல் சம்மந்தப்பட்டதையும் சரி பண்ணுமா இந்த நெல்லிக்காய் ஜூஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவோடு நம்ம பார்க்கலாம். பாய்.